அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். Mara Lifestyle ஆனது நீங்கள் இல்லாமல் Mara Lifestyle இல்லை. குருவோட அருள், திருவோட அருள், மக்களுடைய அருள் இல்லாமல் Mara Lifestyle இல்லை. நம்மளுடைய யூடியூப் சேனலானது முழுக்க முழுக்க இறை தொண்டுக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட சேனல். எந்த ஒரு பணம் சம்பாதிக்கணும், நம்மளுடைய ஆடம்பர வாழ்க்கை வாழணும் அப்படின்றதுக்காண்டி இல்லவே இல்லைங்க. இங்கே நம்ம பெரியகுளம் தாலுகா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளம் தாலுகா செங்குளத்துப்பட்டி, அதாவது தேவதானப்பட்டிக்கு அடுத்து உள்ள செங்குளத்துப்பட்டின்ற கிராமத்தில் ஸ்ரீ வில்வேஸ்வரன்ற சிவனாலயம் நடந்துகிட்ருக்கு. அந்த ஆலய பணிக்காகவே இந்த சேனல் வந்து ஆரம்பித்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓப்பனாக சொல்லணுன்னா கண்டென்ட்டே இல்லை, போட்டாச்சு எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே கதை அந்த இதுன்னு போட்டாச்சு. இது வந்து எங்களுடைய கிராமம். இங்கே கொஞ்சம் தூரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி ஒரு அடி ஆஞ்சநேயர் ஆசிரமம் இருக்கும். இது காளியம்மன் கோவில். அப்புறம் இதுதான் எங்களோட மாடி. ஆக்சுவலாக இன்றைக்கி கண்டென்ட் வந்து நானாகவே உருவாக்கலாம் அப்படின்னுட்டு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, இந்த மரத்தை வச்சு ஒரு கண்டென்ட் பண்ணலாமா? எனக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. எப்போவுமே நான் படிக்கும் போதெல்லாம் எங்கள் மேம் வந்து ஆன் the spot டாபிக்னாலே என்னை கூப்பிடுவாங்க. ஒரு திங்க கொடுத்து, ஒரு ஏதாச்சும் ஒரு பொருள் கொடுத்து அதை பற்றி ஒரு கதை சொல்லு அப்படின்னு. அதே மாதிரி நான் வந்து இப்போது இந்த மரத்தை பற்றியான ஒரு கதையை மேக் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா கேட்குறதுக்கு? கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. உங்ககிட்ட நான் பண உதவியோ பொருள் உதவியோ கேட்கல. கண்டிப்பாக விடாமல் Mara Lifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவே வந்து நீங்கள் சிவத்தொண்டுக்கு செய்கிற பெரும் பாக்கியமாக நான் கருதுகிறேன். எப்படினாலும் ஒரு நாள் முழுக்க எப்படினாலும் ஒன்றரை ஜிபியோ ரெண்டு ஜிபியோ முடியத்தான் போகுது. அதில் ஒரு லைக்கு, அட்லீஸ்ட் காணொலி பார்க்கலைனாலும் அட்லீஸ்ட் கேட்கவாவது செய்யுங்க. கண்டிப்பாக அது இறைவனுக்கு ஒரு பெரிய ஒரு படிக்கல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேசிக்கிட்டே இருந்தால் அப்புறம் ஸ்கிப் பண்ணிடுவீங்க. ஓகே, இந்த மரம் பார்த்தீங்களா? இது ஒரு அழகான ஒரு மரம். ஒரு பெரிய மரம் இருந்துச்சாம். ஒரு ஊரில் ஒரு பெரிய மரம் இருந்துச்சாம். ஒரு சின்ன குட்டி குட்டி செடிகள்லாம் இருந்துச்சாம். அப்போ இந்த பெரிய மரம் வந்து ரொம்ப தலைக்கு ஏறின கர்வம் அதுக்கிட்ட இருந்துச்சாம். பாரேன், நீ வந்து ரொம்ப குட்டியாக இருக்க, நான் எவ்வளோ அழகாக பெருசாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அழகை பார்த்து அது ரொம்ப மயங்கி அப்படியே என்ன சொல்கிறதுன்றே தெரியாத லெவலுக்கு ரொம்ப ஆடிச்சாமா அந்த மரம். உடனே அந்த சின்ன அந்த குட்டி குட்டி அந்த செடிகள்லாம் சொல்லிச்சான், பரவாயில்ல, பெருசாக இருந்தால் நீ என்னுடைய அக்கா தானே, அதனால எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. கடவுள் படைப்பில் எல்லாமே ஒரு நன்மைக்கு தான். என்னை சிறுசாக படைச்சிருக்காரு அப்படின்னா அதில் ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த சின்ன செடி. உடனே அந்த பெரிய செடி சொல்லிச்சான், ஆமாம் ஆமாம், இப்படி சொல்லி சொல்லி உங்கள் மனசை தேத்திக்கிற வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய மரம் சொல்லிச்சான். ஒரு நாள் வந்து அந்த சின்ன செடிகளை பறிக்கிறதுக்காண்டி நான் கார்லேருந்து ஒருத்தவங்க இறங்கி வந்து அந்த குட்டி குட்டி செடிகள்லாம் அப்படியே பறிச்சுட்டு போயிட்டாங்களாமா. பறிச்சுட்டு போனோடனே அதில் ஒரு செடியை மட்டும் வளராமல் இருந்ததுனால விட்டுட்டாங்களாமா. அப்புறம் உடனே அந்த பெரிய மரம் பார்த்து சிரிச்சுச்சான், பார்த்தீங்களா பார்த்தீங்களா, என்னைய பார்த்து பிடுங்கிறதுக்கு கூட யோசிக்கிறாங்க, ஆனால் உங்களை வளரவே இல்லை, அதுக்குள்ளேயும் பிடிங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கு தான் சொல்கிறது என்னை மாதிரி ரொம்ப உயரமாக இருக்கணும்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த வளராத அந்த குட்டி செடி சொல்லிச்சான், அது அப்படி இல்லை, நாங்கள்லாம் மூலிகை வகையை சேர்ந்தவங்க, நீ என்னதான் பெருசாக வளர்ந்தாலும் உன்னைய வந்து சாப்பிடவோ என்ன ஒருத்தருடைய நோயை குணப்படுத்துகிற சக்தி வந்து உன்கிட்ட கிடையாது. ஆனால் எங்ககிட்ட நோயை குணப்படுத்துகிற சக்தியும் இருக்குது, ரத்தத்தோடைய அளவை கூட்டுற சக்தியும் எங்கிட்ட இருக்குது. ஆனால் நாங்கள் பிறந்ததுக்கே ரொம்ப பெருமைப்படுறோம், நம்மனால ஒருத்தர் உயிர் வாழ்கிற மாதிரி கடவுள் படைச்சிருக்காருன்னு. இப்போ நம்மளுடைய படைப்பில் வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன், நான் இப்படி சின்ன செடியாக இருந்ததுன்னு சொல்லிச்சான். உடனே இந்த பெரிய மரம் வந்து, ஐயோ அப்போ நம்ம எதுக்குமே உதவாதவங்களா அப்படின்னு சொல்லி வெக்கமாக அப்படியேவும் சாஞ்சி போய் அப்படியே நின்றுச்சாமா. உடனே இனிமே வந்து நம்ம யாரையும் கேலி பண்ணக்கூடாது, நம்ம கீழே உள்ளவங்களை அப்படின்னு நினச்சி அப்படியேவும் ஆனந்தத்தில் இருந்த அந்த நினைவுகள் எல்லாம் அப்படியே சோகமாக மாறிச்சாமா. இந்த கதையிலிருந்து நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளை விட பெரியதாக யார் உயர்ந்து இருந்தாலும் யாரோடமே நம்ம வந்து கம்பேர் பண்ண வேணாங்க. அவங்க என்னதான் உயர்ந்து இருந்தாலும் நம்மளுக்கான அங்கீகாரம் சிறுசாக இருந்தாலும் நம்மளோட நம்மளோட அங்கீகாரமுடைய அளவு வந்து எப்போவுமே கடவுள் பெருசாக தான் வச்சுருப்பார். எப்பயுமே பெரியவர்களுடன் போட்டி போட வேண்டாம். கடவுள் படைப்பில் எல்லாம் நன்மைக்கே என்று கூறி இந்த ஸ்டோரி உண்மையிலே உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸையும் லைக்கையும் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக ஆலய பணிக்கு உதவுவீங்கன்னு நம்புகிறேன். கூடிய விரைவில் நேரடி காணொளியில் சந்திக்கிறேன். ஆனால் இன்னும் என்னோடய டார்கெட் முடியலை. டார்கெட் முடியாமல் நேரடி காணொளியில் வர முடியாது. வாழ்க ஆன்மீகம், வளரட்டும் ஆன்மீகம், எனது ஆத்மா உள்ளவரை. நன்றி, வணக்கம்.